முத்து மீனா ரோஹிணியோட பையனை ஐ கிருஷ்ணர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு கொலுக்கு கூட்டிகிட்டு வராங்க. பயங்கரமாக விஜயாவுக்கு டென்ஷன் ஆகுது. அப்போ வந்து முத்து மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ரோஹிணி வந்து கிருஷ்ணரை கொஞ்சுற மாதிரி தன்னோட பையனை வந்து ரொம்ப பாசமாக கொஞ்சுறாங்க. முத்து மீனாவும் இது திகைப்பாக பார்க்குறாங்க. என்ன ரோஹிணியை இப்படி கொஞ்சுறது அப்படின்ட்டு எல்லாருமே வியப்பாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு வந்து முத்து வந்து மடியில் உட்காந்துட்டு கிருஷ் நீ எங்கள் கூடயே இருந்துடுறியா அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுறாங்க பாட்டி. அப்போ வந்து சொல்கிறாங்க, என் போது நிறுத்துப்பா அப்படின்னதும் வேகமாக பார்க்குறாங்க. என்னம்மா நான் இப்போ பேசிட்டேன் இவ்வளோ கோவப்படுறீங்க அப்படின்னு முத்து கேட்குறாரு. சும்மா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எங்கள் வீட்டில் வந்து வந்து பேசிட்டு ஏன் குழந்தை மனசை இவ்வளோ கெடுத்து விட்டுட்டு இருக்கிறீங்க, தத்து எடுத்துக்கிறேன் அதை எடுத்துக்கிறேன்ட்டு. பாட்டின்னு நான் ஒருத்தி உயிரோடு இருக்கிறேன், அம்மான்னு ஒருத்தி இருக்கிறா, தயவு செஞ்சு இனிமேல் தத்து எடுக்கிறேன் அதை எடுக்கிறேன்னு சொல்லி எங்கள் வீட்டு பக்கம் வராதீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ரோஹிணியோட அம்மா வந்து திட்டிடுவாங்க முத்துவும் மீனாவையும். இது வேணும் தான் அப்படின்னு சொல்லி விஜயாவும் ஆமாங்கிற மாதிரி பேசுவாங்க. வேகமாக கிறிஷ் அந்த இடத்த விட்டு ரோஹிணியோட அம்மா வந்து இழுத்துட்டு போயிடுவாங்க. கிறிஷ் தான் பாவமாக ரோஹிணியை வந்து திரும்பி பார்ப்பாரு, ரோஹிணியும் பார்ப்பாங்க. இப்படி தாங்க ப்ரொமோ போட்டிருக்காங்க. முத்துக்கும் மீனாவுக்கும் இது வேணும்னு நினைக்கிறவங்க கீழே எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.